விளவங்கோடுல ஜெயலலிதா ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது நோட்டாவுக்கு கீழே போன சீமான் இப்ப பத்தாயிரம் ஓட்டு எடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியும் லீடர்ஷிப்பும் இல்லாம நாலாவது அனுப்பியிருக்கிறாரு.
விளவங்கோடுல
விக்கிரவாண்டியில எடப்பாடி களத்தை விட்டு பயந்து ஓடுனது எடப்பாடிக்கு பிளஸ்ஸா மைனஸா? மைனஸ்ங்கிறேன் நான்.
பிளஸ் தான்.
சீமானை விமர்சிச்ச Annamalai போட்டிருக்காங்க. சவுக்கு சங்கர் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? ஜேவிசி ஸ்ரீராம் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? சீமான் களத்துல நிற்கிறாரு. களத்துல நிற்கிறவனுக்கு தான் மரியாதை.
ம்.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, நீங்க மோடிக்கு வேல்யூ அடிஷன் Annamalai ஆதரிக்கிறீங்களா, Annamalai க்காக Annamalai ஆதரிக்கிறான்னு கேட் கேட்டாப்புல ஒரு நண்பர்.
ம்.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித்துடிப்பு.
நைன் நீங்க எப்பயுமே சொல்வீங்க நைன்டீன் ஃபிஃப்டி செவன் பொசிஷன் தான் இப்போ இருக்கு அப்படின்ட்டு. நைன்டீன் ஃபிஃப்டி செவன்ல அந்த அணி almost forty six forty seven percentage வந்தது டிஎம் அந்த அப்போ இருந்த காமராஜ் அணி. இப்போ டிஎம்கே அலையன்ஸ் அப்படியே இன்டாக்டா தான் இருக்கு. அதே சினாரியோ கண்டினியூ ஆகுமா? உங்களோட ஒப்பீனியன் என்னவா சார் இருக்கு?
உண்மை ஒரு டிஃபரன்ஸ், காமராஜ் வந்து கட்சியில தனக்கு எதிராக இருந்த டிஎஸ்சி ஆதிமூல நாடாரு, தையல்பாக ஆதித்தன், வடமதுரை நாயக்கர், மாணிக்க அம்பலம், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், மூதறிஞர் ராஜாஜி, Annamalai உடையார், செங்கல் ரெட்டியார், இப்படி இப்படி பலருக்கு அழுத்தம் கொடுத்து அவங்களெல்லாம் கட்சியை விட்டு வெளியேறி வெளியேற்றி ஒரு மிகப்பெரிய ஸ்தாபனமான காங்கிரஸை பிடிச்சி அந்த நாற்பத்தைந்து சதவீத நாற்பத்தாறு சதவீத வாக்களை பெற்று காமராஜ் வர்சஸ் அதர்ஸ்ங்கிற இது நிலைமைக்கு வந்தார். அப்போ ஒரு பாட்டே உண்டு, இவரெல்லாம் காமராஜருக்காக காங்கிரஸ் விட்டு போயிட்டாங்கன்னு ஒரு கடுமையான பாட்டு உண்டு. அதுல காமராஜரை கடுமையா விமர்சிச்சும் ஒரு வார்த்தைகளும் உண்டு. அந்த வார்த்தையை நான் சொல்ல விரும்பல.
ஓகே.
உன்னோட நடவடிக்கையால இத்தனை காங்கிரஸ்காரன் தேசபக்தன் காங்கிரஸை விட்டு வெளியேறிட்டானேன்னு ஒரு பாட்டு உண்டு அந்த காலகட்டத்துல.
ம்.
டேஷ் காமராஜே உன்னால இதெல்லாம் நடந்து போச்சுங்கிற பாட்டெல்லாம் உண்டு. சோ அவர் கட்சியை கைப்பற்றி நாற்பத்தைந்து சதவீதம் நாற்பத்தாறு சதவீதம் வாக்கு எடுத்தாரு. ஸ்டாலின் ஒரு அணியா நின்று இன்னைக்கு நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு.
கரெக்ட்.
சட்டமன்றத்துல நாற்பத்தஞ்சரை எடுத்தாரு. மக்களவையில ஒன்றரை சதவீதம் உயர்ந்து நாற்பத்தி ஏழு வந்திருக்காரு.
நாற்பத்தி ஏழு.
கமலஹாசன் எல்லாம் கூட்டணிக்கு வந்திருக்கிறாரு. அதையும் நான் ஏரியா வைஸ் எல்லாம் பார்த்துதான் வச்சிருக்கிறேன்.
ம். ஓகே.
இதுல ஸ்டாலினுக்கு பிளஸ் அவரை முன்னிறுத்தி தான் இந்த சட்டமன்ற தேர்தல் நடந்தது. தாரகை கத்பட்டு விஜய் வசந்தோட அதிக வாக்கு எடுத்திருக்காங்க
விளவங்கோட்ல.
புலவங்கோட்டுல.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல எம்ஜிஆர் மக்களவையில தோக்கும் போது கேமச்சந்திரன் மக்கள் தொண்டர் ஜேஹெச்ங்கிற கேமச்சந்திரன் நாயர் வந்து வெற்றி பெற்றாரு திருவட்டாறுல. புலவங்கோடு இன்னைக்கு திருவட்டாறு இல்ல, புலவங்கோடு திருவட்டாறுக்குள்ள இருந்து கொஞ்சம் பகுதி.
ஆ, ஆ, ஆ.
பனைமரத்துப்பட்டி ராஜாராம் வெற்றி பெற்றாரு ரெட்டலையில.
ம்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தி மூணு சதவீதம் ஸ்டாலின் எடுக்கும் போது சட்டமன்ற ஆவரேஜ்னு பார்த்தா இவங்க வந்து எங்கேயுமே மூணாவது போகல அதிமுக.
போகல. கரெக்ட்.
இப்போ அதிமுக நாலாவது போயிட்டு பத்தொன்பது மக்களவையில அதிமுக எங்கேயும் மூணாவது போகல.
ஆமா.
அந்த மூணாவது நாலாவது அஞ்சாவது இடம்லாம் தினகரன், கமலஹாசன்,
டிடிவி தினகரன், கமலஹாசன். ஆமா. சீமான்.
சீமான் மூணு தான் ஷேர் பண்ணிட்டாங்க.
மூணு பேர் தான் ஷேர் பண்ணாங்க. கரெக்ட்.
இப்ப சீமான் வளர்ச்சி அடைஞ்சு புதுச்சேரியில மூணாவது அனுப்பி இருக்கிறாரு அதிமுகவை, கன்னியாகுமரியில மூணாவது அனுப்பி இருக்கிறாரு.
கன்னியாகுமரியிலுமே. ஆமா.
விளவங்கோடுல ஜெயலலிதா ஜெயலலிதா உயிரோடு இருந்த போது நோட்டாவுக்கு கீழே போன சீமான் இப்ப பத்தாயிரம் ஓட்டு எடுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஈர்ப்பு சக்தியும் லீடர்ஷிப்பும் இல்லைன்னா நாலாவது அனுப்பியிருக்கிறாரு.
விளவங்கோடுல.
நீ நாடாரு, சீமான் நாடாரு, ரவீந்திரன் ஜாதி வெறியன்லாம் அறிவு கெட்டத்தனமா சொல்ல முடியாது. நீதி நேர்மை நாணயத்தோட நீ நிக்கணும் அப்படின்னா நீ சொல்லணும். இத இந்த மாற்றத்தை நீ சொல்லணும். அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். இதை ரங்கராஜ் பாண்டேட்ட எதிர்பார்க்கிறேன், சவுக்கு சங்கர்ட்ட எதிர்பார்க்கிறேன். நடந்த விஷயத்துல ஏன் மோசடி பண்றீங்க? நாளைக்கு நீங்க ப்ரெடிக்ட் பண்ணுங்க, சீமான் பதினேழு சதவீதம் வருவார்னு ஒருத்தன் ப்ரெடிக்ட் பண்ணலாம், சீமானுக்கு ஓட்டு குறையுன்னு இன்னொருத்தன் ப்ரெடிக்ட் பண்ணலாம்.
கரெக்ட்.
அது அவனவன் உரிமை. நீ நடந்த விஷயத்தை ஏன் அறிவு நாணயமற்ற முறையில நீ மறைக்கிற? நான் நடந்த விஷயத்தை வச்சு என்னோட கணிப்புகளையும் கருத்துக்களையும் சொல்றேன். நீ உன் ஆசைக்கு மக்களையும் ஊரையும் ஏமாத்திட்டு இருக்கிற. நீ நேர்மையானவன் நாணயமானவன்னா எண்பதுல உள்ள இடைத்தேர்தல் ரிசல்ட் சொல்லு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இடைத்தேர்தல் ரிசல்ட் சொல்லு, இருபத்தி நாலுல உள்ள இடைத்தேர்தல்ல ஸ்டாலினை முன்னிறுத்தி ஸ்டாலின் அசம்பிளிக்கு இருந்தவங்க மேல போயிருக்காங்க.
கரெக்ட்.
அதிமுக ஜெயலலிதா பீரியட்ல என்னைக்கு நாலாவது இடம் போச்சு? அப்ப எடப்பாடி மிகவும் பலகீனமா இருக்கிறாரு. இதை மறைக்கிறதுக்கு நீ உன் பொழப்புக்காக இதை மறைச்சிட்டு இருக்கிற.
ஸோ சார், நம்ம வியூவர்ஸ்க்காக இந்த கேள்வி, Annamalai யோட ஃபியூச்சர் எப்படி சார் இருக்கு? தனி கட்சி ஏதாவது தொடங்குவாரா? என்னதான் Annamalai யோட ஃபியூச்சர்? இப்போ கொஞ்சம் சைலண்ட் மோட்ல தான் இருக்காரு. எப்படி போகும்? என்னவாகும்? அவர் கூட ஆடு மாடுகளை பத்தி பேசி, ஆடு மாடு வச்சு பேசுற ஒரு தலைவரை பத்தி பேசியிருக்காரு. எந்த ட்ராக்ல போயிட்டு இருக்காரு?
அவர் என்ன பேசியிருக்காருங்கிறத சொல்லுங்க ஸ்ரேயா ஸ்ரீதரன்.
என்னதான்? அதாவது ஒரு தலைவர் வந்து ஆடு மாடோட பேசுறாரு, மரத்துல ஏறுறாரு அப்படின்னு சொன்னாரு. நான் அவ்வளவுதான் தெரியும். நீங்க தான் அதை நல்லா இன்டர் பண்ணுவீங்க, அதனால உங்ககிட்ட தான் கேட்கறேன்.
மக்கள் அதை ஆதரிப்பாங்கன்னு சொல்லியிருக்காரா இல்லையா?
கரெக்ட். அடுத்து சொன்னார்.
சொல்லியிருக்காரா இல்லையா?
கரெக்ட், சொல்லியிருக்காரு.
அத ஏதாவது ஊடகம் அதை பதிவு பண்ணியிருக்கானா?
அதோட கட் பண்ணிட்டாங்க.
சீமானே விமர்சிச்ச Annamalai ன்னு போட்டிருக்காங்க. சவுக்கு சங்கர் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? ரங்கராஜ் பாண்டே இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? ஜேபிசி ஸ்ரீராம் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? இந்தியா டுடே மணி அறச்சீற்றம் உள்ளவர் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? பிரியன் இந்த நியாயத்தை கேட்கணுமா இல்லையா? ஹலோ,
ஸோ அந்த பதினெட்டு பர்சன்ட் ஓட்டை அப்படி மடம் மாத்தி விடுறாருன்றீங்களா?
எப்படி வேணாலும் இன்டர்பிரட் பண்ணிக்கிடுங்க.
ஓகே.
அவர் கருத்து ஆடு மாடு காக சீமான் நிற்கிறதும், பனைமர தொழிலாளர்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும், ஆடு மாடு மேய்ப்பவர்களுக்காகவும், ஆடு மாடு உரிமையாளர்களுக்காகவும், சிறு குறு விவசாயிகளுக்காகவும் சீமான் நிற்கிறது. மக்கள் மத்தியில வரவேற்ப பெறும்னு Annamalai சொல்றாரு. உலகம் ஃபுல்லா இத்தகைய தலைவர்களை வந்து மக்கள் ஆதரிக்காங்கன்னு சொல்றாரு. மூணு சதவீதத்துல இருந்த ஸ்ரீலங்கால ஒரு லீடர் பெரிய அளவுக்கு உயர்ந்தாரு. இத Annamalai சுட்டி காட்டுறாரு.
ஓகே.
ஏற்கனவே சீமான் வந்து பணம் கொடுக்காம ஓட்டு வாங்கினது ஈரோடு கிழக்குல பெரிய சாதனைன்னாரு. உள்ளாட்சி தேர்தல ஒரு சதவீதத்துல சீமான் ஆறு புள்ளி மூணுக்கு போனாரு. உள்ளாட்சியில முப்பதுல இருந்த எடப்பாடி இருபத்தஞ்சுக்கு போனாரு. இதை நாணய நேர்மையோட ஷியாமண்ணன் பேசணும். அறிவு நாணயம் இல்ல உங்களுக்குன்னு குற்றம் சாட்டுறேன். நடந்த விஷயத்துல உண்மைகளை ஏன் மறைக்கிறீங்க? அப்ப Annamalai உடனே பாராட்டினாரு, சீமான் காசு கொடுக்காம இந்த ஓட்டை எடுத்திருக்காருன்னு. அப்ப எடப்பாடி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துதான் அந்த ஓட்டை எடுத்தாரு. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தும் அஞ்சு சதவீதத்தை இழந்துட்டாரு எடப்பாடி பழனிசாமி. சீமான் காசு கொடுக்காம ஒரு சதவீதத்துல இருந்து ஆறு புள்ளி மூணு உயர்ந்திருக்கிறாரு.
சீமான் உறுதியான நிலைப்பாடு கொண்டு வருங்கிறாரு Annamalai. அப்ப எடப்பாடி பழனிசாமி பழனிசாமிங்கிறாரு Annamalai. இன்டர்பிரட் பண்ணுங்க. கேட்டா ரவீந்திரன் துரைசாமி Annamalai யும் சேர்ந்துதான் செயல்படுறாங்கிறாப்புல. நான் அவர்கிட்ட பேசியே ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேல ஆகுது.
<laughs>
அவர் தான் தமிழக பாஜகவின் முகமா இருந்தாரு. பதினொன்னு புள்ளி நாலு சதவீதத்தை கொண்டு போனாரு. அவர் இல்லைன்னா அந்த ரெட்டை இலக்கம் பாஜகவுக்கு இல்லைங்கிறது என்னோட ஆணித்தனமான கருத்து.
நிச்சயமா சந்தேகம் வேண்டாம் சார். அந்த தனி கட்சி அவர் என்ன அப்படி ஏதாவது பண்ணுவாரு?
தனி கட்சிங்கிற மாதிரி ஸ்பெகுலேஷன் போயிட்டு இருக்குது.
ஆமா. ம்.
என்கிட்ட ஒருத்தர் கேட்டாங்க, நீங்க மோடிக்கு வேல்யூ அடிஷன் Annamalai ஆதரிக்கிறீங்களா, Annamalai க்காக Annamalai ஆதரிக்கிறான்னு கேட் கேட்டாப்புல ஒரு நண்பர், ஒரு ரொம்ப பிரபலமானவர், கொங்கு மண்டலத்தில் உள்ள ஒரு பெரிய தொழிலதிபர், கொங்கு வேளாளர் கம்யூனிட்டி சமுதாயத்தை சேர்ந்தவர் கேட்டாரு.
ம். புரியுது. ஓகே. ஓகே. ஆ.
நான் சொன்னேன், மோடிக்கு வேல்யூ அடிஷனுங்கிறனால Annamalai ஆதரிக்கிறேன்.
ஓகே.
இந்து நாடார்கள் மத்தியில தமிழிசை பொன்னாரை விட Annamalai க்கு தான் செல்வாக்கு.
ம். ம்.
நீங்க ஊர்ல வந்து பாருங்க, நீங்க சர்வே பலவித சர்வே எடுக்கிறவன் இந்து நாடார்கள் நீங்க யார தலைவரா ஏத்துக்கிட்டீங்கன்னு கேட்டீங்கன்னா அவன் Annamalai யை சொல்லுவான், மோடிக்காக Annamalai யை சொல்லுவான்.
ஓகே.
இதுதான் நிலைமை.
புரியுது.
பட் அவன் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இந்துத்துவானி வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிட்டு இருக்கக்கூடிய அந்த இதுல Annamalai யை பெரிய தலைவரா ஏத்துக்கிறவன் பாஜகங்கிற அதை தாண்டி Annamalai போனா அதை அவன் ஏத்துக்குவானாங்கிறது எனக்கு கேள்விக்குறி இருக்கு.
ஓகே.
பட் மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல அதை ஏத்துக்கலாம்.
ஓகே.
கல்யாண் சிங் எடியூரப்பா மாதிரி போகலாம்.
ஓகே. ஓகே.
நாம மோடிக்கு வேல்யூ அடிஷனா Annamalai இருக்காருன்னு Annamalai அந்த சாதனையை நம்ம பேசுறோம்.
ஸோ அது ஒரு ஸ்பெகுலேஷனா இருக்கு. பட் இங்க பிஜேபியில தொடர்தான் நிறைய வாய்ப்பு இருக்கு நீங்க நம்புறீங்க.
கண்டிப்பா.
Okay sir, final thought sir. நீங்க சொல்றீங்க பதினேழு பர்சன்ட் சீமான் போவாருன்ட்டு, அதுல இன்னும் நீங்க ஸ்டப்பனா நிக்கிறீங்களா? உங்களுக்கு அதுல கான்ஃபிடன்ஸ் இருக்கா? உங்களோட ஃபைனல் தாட்ஸ் என்ன அதுல?
சீமானுக்கு பிளஸ் விக்கிரவாண்டிலையும் ஈரோடு கிழக்குலையும் களத்துல நின்னது. இத அறிவு நாணயம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே, ஜேவிசி ஸ்ரீராம், சவுக்கு சங்கர், பிரியன், ஷாம் இவங்க இது பிளஸ்ஸா இல்லையான்னு பதில் சொல்லட்டு. காரணம், நாங்குநேரி ஹரிநாடாரோட கீழே போனாரு.
கரெக்ட்.
ஹரிநாடார் ரெண்டரை பர்சன்ட், சீமான் ரெண்டு பர்சன்ட், விக்கிரவாண்டி ஒன்றரை பர்சன்ட் தான் அன்னைக்கு எடுத்தார். வெள்ளூர் ரெண்டு புள்ளி ஆறு. இதுல களத்துல நின்னதுனாலதான் ஏழு பர்சன்ட்டுக்கு வந்தார். கருத்து கணிப்பெல்லாம் தூர தூக்கி போட்டுக்கிட்டு களத்துல நிக்காத தினகரனையும் கமலஹாசனையும் பலகீனப்படுத்தி, தினகரனும் கமலஹாசனும் களத்துல நின்னா மேல வந்திருப்பாங்க. கமலஹாசன் களத்துல நின்னா சீமான் இல்ல, தினகரன் களத்துல நின்னா சீமான் இல்ல. நான் லாஜிக்கோட பேசுறேன், உண்மையை நேர்மையா பேசுறேன். கமலஹாசன் விக்கிரவாண்டி நாங்குநேரி வெள்ளூர் களத்துல நின்னா அஞ்சு சதவீத வாக்குக்கு மேல எடுத்திருப்பாரு. அவர் பிரச்சாரத்துக்கு வந்திருந்தா அதை வேல்யூவே தனி. தினகரன் களத்துக்குள்ள நின்னா நாங்குநேரில பத்து சதவீதம் தாண்டி இருப்பாரு. அவங்க களத்துக்குள்ள நிக்காததுதான் சீமான் ஏழு சதவீதம் உயர்ந்தாங்க, அவங்க ரெண்டரை ரெண்டரை போனாங்க. ஷியாம் அண்ணே, அறிவு நாணயம் நேர்மை இருந்தா இதை இங்க பேசுவீங்களா? இந்தியா டுடே மணி நாணயம் நேர்மையா இருந்தா இதை பேசுவீங்களா? பிரியன் நாணயம் நேர்மை இருந்தா இதை பேசுவீங்களா? ரங்கராஜ் பாண்டே அறிவு நாணயம் இருந்தா இதை பேசுவீங்களா? சவுக்கு சங்கர் அறிவு நாணயம் இருந்தா இதை பேசுவீங்களா? நடந்த விஷயத்தை தான் நான் கிளைம் பண்றேன். இது நடந்துதா இல்லையா? சீமான் அண்ணன் கமலஹாசனோட பெரிய ஆளா?
ஆர்கே நகர் வெற்றி வீரர் நீங்களே சொல்லியிருக்கீங்க, ரெண்டு குக்கரை இதை வச்சு அவிச்சிட்டாரு அப்படின்ட்டு.
சீமான் அண்ணன் சீமான் அண்ணன் டிடிவி தினகரனோட பெரிய பெரிய ஆளா?
கரெக்ட்.
ஐம்பது சதவீதம் எடுத்தவரு.
ரெட்டலையும் உதயசூரியனையும் குக்கர்ல போட்டு அவிச்சவர்.
எஸ்.
சாதாரண இதா? எம்ஜிஆருக்கு திண்டுக்கல், தினகரனுக்கு ஆர்கே நகர்னு பேசப்பட்டது.
ஆர்கே நகர்
ஏன் பின்னடைவை சந்திச்சாங்க?
எலெக்ஷன்ல கண்டெஸ்ட் பண்ணாலும்.
ஏன் சீமான் ஏழு சதவீதத்திட்ட நெருங்கினாரு? இத அறிவு நாணயம் இருந்தா இத ஷியாம் பதில் சொல்லணும். அறிவு நாணயம் இருந்தா ரங்கராஜ் பாண்டே பதில் சொல்லணும். அறிவு நாணயம் இருந்தா சவுக்கு சங்கர் பதில் சொல்லணும். சும்மா தப்பிட்டு போக கூடாது. டான் டான்னு அடி அடிக்கிற அடி கருத்தியல்ல நெத்தி அடியா அடிப்பேன். சொல்லு, என்ன விமர்சனம் பண்ணு, நான் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவன் இல்ல. சொல்லு, எவன் சொன்னது கரெக்டா இருக்கு, எவன் சொன்ன எவன் டிஸ்டிங்ஷன் மார்க் வாங்குறான்னு பாரு. என் சகோதரர்கள் தான், நண்பர்கள் தான். ஷியாமண்ண எல்லாம் பெரிய ஹீரோவா பார்த்தவன். சவுக்கு சங்கரை நான் எந்த அளவுக்கு நேசிக்கிறவங்கன்னு தம்பி சவுக்குக்கே தெரியும்.
ஓகே.
தம்பி ரங்கராஜ் பாண்டேயோட வெல்விஷர்னு தம்பிக்கு தெரியும். கருத்தியல்ல தான் அவங்கள்ட்ட மோதுறேன்.
புரியுது புரியுது.
அம்மா ஏபிசி ஸ்ரீராம் மோடிக்காக எல்லா இடத்துலயும் நிற்கிறதெல்லாம் நான் பாராட்டக்கூடியவன் தான்.
கரெக்ட்.
கருத்தியல்ல நான் மோதுறேன், இதை மறைக்காத, கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணாத. இப்ப இதே பாணியில விக்கிரவாண்டியில எடப்பாடி களத்தை விட்டு பயந்து ஓடுனது எடப்பாடிக்கு பிளஸ்ஸா மைனஸா?
ம்.
மைனஸ்ங்கிறேன் நான்.
மைனஸ் தான், கண்டிப்பா மைனஸ் தான்.
சீமான் களத்துல நின்னது சீமானுக்கு பிளஸ்ங்கிறேன். அது நான் வன்னியர்கள்ட்ட சீமானுக்கு பெரிய பிளஸ்ங்கிறேன் நான். அதே மாதிரி ஈரோடு கிழக்குல சீமான் நின்னது சீமானுக்கு நான் வெள்ளாள கொண்டுட்டு பெரிய பிளஸ்ங்கிறேன். என்டிஏ குழுந்த பதினெட்டு சதவீத ஓட்டை சீமான் குறி வைக்கிறாரு. ஒரே குட்டையில் கூறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை அடிக்கிறாரு. பெரியார் மண் இல்ல பெரியாரே மண்ணுன்னு சொல்லி ஐந்து பிராமணர்களை கேண்டிடேட்டா போடுறாரு. சீமானுக்கு வீகம், கன்ஷிராமுக்கு வீகம், கன்ஷிராமுக்கு வீகம் வெற்றி பெற்ற வீகம். யூபிலையும் ஜாதிய உணர்வு மக்களுக்கு ஒரே மாதிரி தான், தமிழ்நாட்டிலையும் ஒரே மாதிரி தான். கன்ஷிராமுக்கு வீகத்தை சீமான் எடுக்கிறாருன்னா இது வெற்றி பெற்ற வீகத்தை சீமான் எடுக்கிறாரு. கண்டிப்பா இந்த வீகம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்யூனிட்டிஸ சீமான் பக்கம் திருப்பும். சீமான் களத்துல நிற்கிறாரு, களத்துல நிற்கிறவனுக்கு தான் மரியாதை.